பொதுமக்கள் பார்வையில் இவ்வளோ நாள் இருந்ததை இவங்க ஆட்சியை காப்பாற்றிட்டு தான் இருந்தாங்க.
இல்லை, bjpக்கு நஷ்டம் இல்லை, admkவுக்கும்
இபிஎஸ்க்கு தான் நஷ்டம். bjp பொறுத்த வரைக்கும் இப்போ நல்லா வளர்ந்து வராங்க கட்சி.
கட்சிக்குள்ள வேற்றுமைனால அவர் இப்போ இப்படி பேசுவார்.
உள்விரோதத்தில் சொல்றது. ஆனால் ஒரு நாள் நடக்கலாம், சொல்ல முடியாது.
அப்படிதான் சொல்லுவாங்க. கட்சியில அவங்க விளக்கிட்ட பிறகு அப்படி இவங்களை பத்தி அவங்க குறை சொல்றது, அவங்கள பத்தி இவங்க குறை சொல்றது, இப்படிதான் நடந்துட்டு இருக்கும்.
அப்படி ஒரு நிறுவனம் இருந்தால் நிச்சயமா அது போறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அதாவது ஊழல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா போவாங்க.
ஊழலை பண்ணி பண்ணி உங்க குடும்பத்துக்கே சொத்து சேர்த்து வைக்கிறீங்களா, மக்களை ஒன்றும் கவனிக்கிறது இல்லையே.
மக்கள் பிரதியா தேர்ந்தெடுக்கும் போது மக்களுக்காக தான் விசுவாசமா இருக்கும்னா தவிர, ஆனா மக்களை ஏமாத்தக்கூடாது.
ஏங்க, நான் திருடன்னு தெரியுது, எனக்கு ஏன் நீ வாய்ப்பு அளிக்கிற? அப்ப யார் முட்டாள்?
சேவை செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க தன்னிச்சையா வந்து நல்லா லாபம் அடைகிறாங்க.
இல்லை, bjpக்கு நஷ்டம் இல்லை, admkவுக்கும் திமுகவுக்கும் லாபம் தான் அது.
பொதுமக்கள் பார்வையில் இவ்வளோ நாள் இருந்ததை இவங்க ஆட்சியை காப்பாற்றிட்டு தான் இருந்தாங்க. இனிமேல் தான் அவங்களுக்கு அவங்களோட சொத்தை காப்பாற்றி கூட திருப்பி கூட்டணி சேர்ந்தா கூட சேருவாங்க. அதனால இவங்க சொல்றது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அவங்க சந்தர்ப்பவாத கூட்டணி தான் நடக்குது. bjp இல்லைன்னா அவங்க நிலைமை வேற மாதிரி போயிடும்.
இபிஎஸ் தான் நஷ்டம். bjp பொறுத்த வரைக்கும் இப்போ நல்லா வளர்ந்து வராங்க கட்சி. அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர்ன்ற ஃபேஸ் இருந்தது, அதுக்கப்புறம் ஜெயலலிதான்ற ஃபேஸ். edapadi க்கு அவ்வளோ ஃபேஸ் கிடையாது. இருந்தாலும் இப்போ அண்ணாமலைன்ற ஒரு நல்ல குரோத்தா இருக்குது. ஸோ அவருக்கு தான் இப்போதைக்கு வந்து யங்ஸ்டர் பொறுத்த வரைக்கும் ரீச் ஆகுது.
ஏன்னா தனி ஒரு பெரும்பான்மை பெருந்தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூலமா ஆரம்பிச்சு இந்த கட்சி வந்து கட்சியில அதில் போயிடுச்சுன்னா, ஏற்கனவே ஓபிஎஸ்க்கும் edapadi க்கும் ஒரு மாறுபட்டு இது நடந்து பிரிஞ்சு இருக்குது. இதுவும் திரும்ப bjp போயிட்டான்னு வச்சுங்களேன், ரொம்ப அது கஷ்டம். ஏன்னா அது தலைவர் மூலமா கொண்டு வந்த ஒரு பெரிய கட்சி. அது வந்து தனிப்பட்ட முறையில் இவங்க தனி மெஜாரிட்டியா வந்தாங்கன்னா அது ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும் மக்கள் மத்தியில. ஆனா bjpன்னு போயிட்டாங்கன்னா ஒரு மரியாதை. புரட்சி தலைவர் அம்மாவும் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அந்த கட்சி வந்து கொஞ்சம் மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும்.
எப்படின்னா இவங்க வந்து அவர்களை காப்பாத்துறாங்க. திமுக காரர்கள் ரெண்டு பேருமே கொள்ளை கூட்டம். நமக்குள்ளே எதிர்ப்பு இருக்கலாம், ஆனா வெளியாள் வந்து நம்மளை வந்து ஆதிக்கம் பண்ணிடக்கூடாதுன்றதுல இவங்க ரெண்டு பேரும் தெளிவா இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த காசி தமிழ் சங்கத்தை பத்தி மோடி நிறைய சொல்றாரு. ஆனா இவர்களெல்லாம் தமிழ் வளர்க்கிறவர்கள் மாதிரி தெரியல. திமுகவோ அண்ணா திமுக தமிழர்களுக்கு எதிரான கட்சிகள் தான் உண்மை. திராவிடன்றது தமிழர்கள் கிடையாது, தெலுங்கர்கள்.
தேமுதிகன்னு ஒருத்தரை வந்து கொண்டு வந்தாங்க. அவரை வந்து ரெண்டு கட்சியுமே டம்மி ஆக்கி அவரை வந்து உட்கார வச்சிட்டாங்க. அண்ணாமலை அதே மாதிரி தான் டார்கெட் பண்ணாங்க. பட் அவர் வந்து ஐபிஎஸ்ன்றதுனால அவருக்கு தெரியும் பாலிடிக்ஸ் எப்படின்னு பண்றாங்கன்றது தெரிஞ்சு அவர் ரெண்டு பேரே கட்டி விட்டார். வேணாம் admk வேணாம், டிஎம்கே வேணாம், ஃபியூச்சர் சிஎம் அவர் தான், சிஎம் பிளஸ் பிஎம் அவராக தான் இருப்பார்.
கட்சிக்குள்ள வேற்றுமைனால அவர் இப்போ இப்படி பேசுவார். ஃபியூச்சர்ல ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தனா சரியா போயிடும்.
உள்விரோதத்துல சொல்றது. ஆனா ஒரு நாள் நடக்கலாம், சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்க.
ஏன்னா இவங்க வந்து அவங்களோட அலையன்ஸ் ஆகிற மாதிரி தான் இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் bjp அலையன்ஸ் உறுதி ஆயிடும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பார், அதுதான் உண்மை.
அப்படிதான் சொல்லுவாங்க. கட்சியில அவங்க விளக்கிட்ட பிறகு அப்படி இவங்களை பத்தி அவங்க குறை சொல்றது, அவங்கள பத்தி இவங்க குறை சொல்றது, இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். அது விசாரணை வரும்போது தான் தெரியும்.
ரெண்டு பேரும் தான் ஊழல் பண்ணிருக்காங்க. யார் ஊழல் பண்ணல? ரெண்டு கட்சியில இருக்கிற மந்திரி பலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காங்களா, அதெல்லாம் எங்க இருந்து வந்தது?
தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்ப அவர் குற்றவாளி நிரூபணம் பண்ணிருக்கலாம். எல்லாமே நடக்குது அரசியல்ல. அப்படி இருக்கையில வந்து நம்ம வந்து இவரை தான் குறிப்பிட்டு இவர் போவார் வருவான்னு சொல்ல முடியாது. அது சட்டத்தின் மூலமா வந்து மக்கள் மத்தியில வந்து ஆரம்பிச்சு அப்படி ஒரு நிரூபணம் இருந்தால் நிச்சயமா அது போறதுன வாய்ப்பு உண்டு.
போறதுக்கு வாய்ப்பு இருந்தா நடக்கலாம். அவர் தவறு செய்திருந்தாருன்னா கட்டாயமா நடக்கும்.
அதாவது ஊழல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா போவாங்க. ஏன்னா அது வந்து ஏற்கனவே admkல இருந்த முதலமைச்சரே வந்து ஜெயலலிதா தான், அந்த அம்மாவே போயிருக்காங்க. அவரு சொல்றாருன்னா அவங்க கட்சியிலேயே உள்ளவங்க வந்து சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன இவர் பண்ணியிருப்பாரு, அதனால சம்மந்தப்பட்டு இவங்க உள்ள போலான்றது. இப்ப டிஎம்கேவும் அதே மாதிரி தான். ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கேஸு தான் இப்போ இதுவாயிட்டு அவங்க ஆட்சியில் இருக்க சொல்லவே உள்ள போறாங்க. அதனால ஊழல் நடந்திருக்கு. அது வந்து தெளிவா அது வந்து கண்டுபிடிச்சி பண்ணாங்கன்னா எல்லாருமே மாட்டுவாங்க.
மக்கள் தாங்க அதனோட குற்றவாளிகள். அவங்க குற்றவாளிகள்னு சொல்ல முடியாது. நீங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவங்க கொள்ளை அடிக்கிறாங்க, இதுதானே உண்மை.
ஊழலை பண்ணி பண்ணி உங்க குடும்பத்துக்கே சொத்து சேர்த்து வைக்கிறீங்களா? மக்களை ஒன்றும் கவனிக்கிறது இல்லையே. மக்கள்லாம் ஒரு வீடு கூட சாவறாங்க பசி பட்டினில. நீங்க மட்டும் பலாயிரம் கோடி சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?
மக்கள் பிரதியா தேர்ந்தெடுக்கும் போது மக்களுக்காக தான் விசுவாசமா இருக்கும்னா தவிர, ஆனா மக்களை ஏமாத்தக்கூடாது. அப்ப மக்களை ஏமாத்தி நீ சம்பாரிச்சேன்னா அது தப்பு. ஏன்னா மக்கள் நீ நல்லது செய்வேன்னு சொல்லி உன்னை வந்து ஒரு ஓட்டு போட்டு ஒரு தலைவனா தேர்ந்தெடுக்கிற போது அந்த மக்களுக்கு தான் நீ செய்யணும் தவிர நீ அதுல இருந்து ஊழலை சம்பாரிச்சு வைக்கிறது பெரும் தவறு.
ஏங்க, நான் திருடன்னு தெரியுது, எனக்கு ஏன் நீங்க வாய்ப்பு அளிக்கிற? அப்ப யார் முட்டாள்? இப்ப இந்த மிக்ஜாம் புயல் அவங்க காப்பாத்திருக்கலாம் முன்கூட்டியே. ஆனா அதை வந்து லேட்டா பண்றாங்க. ஏன் தெரியுங்களா? அதுக்கு உண்டான காரணம், நேரடியாக இப்ப பணம் வழங்க முடியாது எலெக்ஷன் டயத்துல. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான புயல் பாதிப்பை வரவழைச்சு அது சரியான முறையில பராமரிக்காம அதுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் பணத்தை கொடுத்து அவர்களை வந்து, அதாவது இது வந்து முன்னோட்டம் தான். எலெக்ஷனுக்கு நான் நேரடியாக பணம் கொடுக்க முன்னாடியே கொடுத்துட்றேன், இதுதான் உண்மை.
அதாவது ஒரு மினிஸ்டர் என்றவர் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றாங்க. சேவை செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க தன்னிச்சையா வந்து நல்லா லாபம் அடைகிறாங்க. ஈவன் உதயநிதியே வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்றாரு, எங்களோட கவுன்சிலர் வட்ட செயலர் அவர் மேல கூட உங்க மேல கையை வைக்க முடியாது, அவரு கூட நீங்க வந்து சிறையில தள்ள முடியாதுன்ற மாதிரி வார்த்தை சொல்றாரு. உண்மை அதுதான். நீங்க வந்து ஒரு ஏர்ன் பண்றீங்க, மந்த்லி எவ்வளவு சம்பளம் சம்பாதிக்கிறீங்க? ஒரு 30,000 சம்பாதிங்க. நான் ஒரு ஏர்ன் பண்றேன், ஒரு 50,000 சம்பாதிக்கிறேன். நான் ஒரு 10 வருஷம் சம்பாதிக்கிறேன்னா சம்பாதிச்சுன்னு தான் இருக்கேன். பட் கவுன்சிலர் வட்ட செயலாளர்லாம் 1 கோடி ரூபாய்க்கு சென்னையில வீடு வாங்குறாங்க. அப்ப யாரோட பணம் அது? மக்களோட பணம் தானே. அது சரியான கணக்கு வந்து கரெக்டா காட்டுறது இல்லை. ஒரு ஒரு கவுன்சிலரும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்ட்டு வர்றதுக்கு, ஆனா அவங்க தான் கொள்ளடிக்கிறாங்க.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.